இன்றைக்கி நம்ம எந்த கோயில், அதாவது எந்த காவல் தெய்வம் பார்க்கணும்னா, நம்ம தென் மாவட்டத்தில் இருக்கிற ஐயனார் கோயில். இதை தென் மாவட்டத்திலேயே உங்களுக்கு காவல் தெய்வம் போது மோஸ்ட்லி ஐயனாராக தான் இருப்பாங்க. அந் ஐயனார் வந்து பூரண புஷ்கலையோடு இருப்பார். அந்த மாதிரி கோயில்கள் தான் நிறைய இருக்கும். ஸோ இது வந்து அருஞ்சுனை காத்த ஐயனார் கோயில். அந்த கோயிலை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு சில சமூகத்தை சார்ந்தவருக்கு மட்டுமே இது குலதெய்வமாக இருக்குது. மேலும் இந்த ஊரில் இருக்காங்க எல்லாருமே இந்த ஊரை காக்கிற குலதெய்வம் சொல்லிட்டு இந்த கோயிலை கும்பிடுறாங்க. இந்த கோயிலுக்கு ஒரு வரலாறு இருக்குது. இந்த கோயில் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் உங்களுக்கு திருச்செந்தூர் அருகே உள்ள மேல் புதுக்குடி அப்படின்ற ஊரில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு ஒரு வரலாறு சொல்கிறாங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. கேட்க கேட்க அவ்வளோ வந்து ஒரு ஆச்சரியமாகவும் இருக்குது இந்த கதை. எப்போவுமே குலதெய்வம் கோயில் வந்து ஒரு கன்னிப்பெண் அப்படி தொடர்புடையதாக இருக்கும். கன்னிப்பெண் அங்கே இருந்து அவங்க இறந்து அதை அந்த அவங்கள வந்து குலதெய்வமாக கும்பிடுவோம். சில இடத்துல வந்து ஜீவசமாதிகள், சித்தர்களுடைய ஜீவசமாதிகள் இருக்கும்போது அதை குலதெய்வமாக நம்ம காவல் தெய்வமாக கும்பிடுவோம். அந்த மாதிரி இங்கே வந்து ஒரு கன்னிப்பெண் வரலாறு தான் சொல்கிறாங்க. அதாவது எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு திருவைகுண்டத்தை தலைமையிடமாக கொண்ட சிங்கராஜன் அப்படின்ற மன்னன் ஆண்டு வந்தாராம். அந்த பகுதியில் இருக்க ஒரு தடாகம் இருக்குமா. அந்த தடாகம் வந்து அவ்வளோ தெளிவாக பன்னீர் மாதிரி அவ் தெளிவாக இருக்குமா, அவ்வளோ ருசியாக இருக்குமா பாருங்கள். ஒரு முறை இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஒரு பெண்மணி கனகமணி அப்படின்ற ஒரு பெண்மணி இதிலேருந்து தண்ணி குடத்துல தண்ணி எடுத்து நடந்து போயிருக்காங்க. நடந்து போயிட்டே இருக்கும்போது தெரியாமல் தான் கால் வந்து எடறி குடம் தண்ணி கீழே விழுந்துருது. அந்த தண்ணி கீழே விழுந்த இடம் வந்து அந்த தண்ணி கீழே விழுந்து அந்த தண்ணி வந்து குடத்துல தெறிக்கிதான். அந்த தெறிக்கிற தண்ணி வந்து பக்கத்தில் வந்து ஒரு முனிவர் தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தாராம். அவர் மேலே அந்த தண்ணி தெரிச்சிருச்சாம். அவங்க வேணுமுன்னே அது பண்ணலை. அது அது நீங்கள் அந்த கதையை படிக்கும்போது உங்களுக்கு அதை நல்லா வந்து அந்த வரலாறு நல்லா புரிஞ்சுக்கணும். அவங்க வேணுமுன்னே கொட்டலை, வேணுமுன்னே அவர் வந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கார், இவர் மேலே தண்ணியை ஊற்றணும் தியானம் கலைக்கலாம் அப்படிலாம் பண்ணல. காலிடறி எது நடக்கிறதோ அது நடக்கும், எது நடக்க போகிறதோ எது நடக்குமோ எல்லாம் முக்காலத்தையும் அறிந்தவர்கள் இல்லையா அவங்க தெய்வங்கள் எல்லாம். ஸோ அவங்க பாருங்கள், அவங்க காலிடறி அதை தண்ணி வந்து அதை தெளிச்சிருது அவர் மேலே. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, சினங்கொண்டு அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு அவர் என்ன சொல்கிறாரு, உன் கையால் நீர் வாங்குபவர் இறப்பார்கள் அப்படின்னு சாபம் விடுறார். எதிர்காலத்தை நினைத்து, எதிர்காலம் அவர் தெரிஞ்சிருச்சு. அப்போது அப்போ இன்னொன்று சொல்கிறார் பாருங்க, அவள் இறக்கும் தருணத்தில் சொல்வதெல்லாம் பலிக்கும் அப்படின்னும் பொழுது காவல் தெய்வத்துக்கும் சொல்லிடுறாரு. இந்த வரலாறு சொல்லும்பொழுது உங்களுக்கு நான் சொல்கிறேன், மரணத்துக்கு பிறகு இவள் வந்து இந்த ஊரில் வந்து சொல்கிறதெல்லாம் பலிக்கும், அவள் என்னென்ன சொல்கிறாளோ அதெல்லாம் பலிக்கும், இந்த ஊரையே காத்து காவல் தெய்வமாக இருப்பாள் அப்படின்னு அந்த முனிவர் சொல்லிடுறாரு. ஸோ இவள் சொல்லும் சொல் எல்லாமே அப்படியே நடக்கும்.
அப்படின்னு சொல்கிறார். மரணத்துக்கு பிறகு அவள் சொர்க்கம் செல்வாள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவர் போயிடுறாரு. அப்புறம் அந்த ஊரில் வந்து ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தில் தினமும் ஒரு கனி வந்து காய்க்குமா. அந்த மரத்தில் இருக்கிற கனியை வந்து மன்னன் உண்டு வந்தான். ஒவ்வொரு கனியாக இருக்கும்போது அந்த மன்னன் உண்டு வந்தான். அப்போது அந்த அந்த மரத்துக்கு ஒரு காவலும் போடப்பட்டிருந்துச்சு. ஒரு முறை இங்கே என்ன பண்ணால் தண்ணி எடுக்க வரும்பொழுது குடத்திற்குள் அந்த கனி தானாக விழுந்துச்சு. அவள் அதை எடுக்கலை, தானாகவே அந்த குடத்தில் விழுந்துருச்சு. ஏன்னா நம்ம அவங்க சொன்ன அந்த அவர் சொன்ன அந்த சாபம் நிறைவேறணும் இல்லையா? அப்போது ச தண்ணி எடுத்துகிட்டு வர்றாங்க பாருங்கள். அப்போ வழியில் வந்து இருபத்தி ஓரு தேவாதி தேவதைகள் எதிரில் வர்றாங்க. வந்து இருபத்தி ஒன்று பாருங்கள், வந்து தண்ணீர் கேட்குறாங்க. தண்ணீர் கேட்டு எனக்கு வந்து தண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்போது அவங்க என்ன ப அந்த அம்மா என்ன நினைக்கிறாங்க, தண்ணீர் கொடுத்தா அவங்க இறந்துருவாங்க இல்லையா, அதனால் அவங்க தண்ணி கொடுக்க மாட்டேன் அப்படின்றாங்க. ஆனால் மரத்தில் கனியும் இல்லை. இந்த கனி வந்து பானைக்குள்ளே விழுந்திருக்கு. ஸோ இந்த கனியை மறைச்சி இவ திருடி கொண்டு போகிறா, அதனால தான் தண்ணி கொடுக்க மாட்டேன்றான்னு சொல்லி காவலாளிகள் நினைக்கிறாங்க, அந்த தேவதைகளும் நினைக்கிறாங்க. ஸோ அதனால் காவலாளி என்ன பண்ணுறாரு, அரசரிடம் கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போய் இந்த கனியை இந்த மாதிரி தான் திருடினாங்க, தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்காங்க, இவங்களுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு சொல்கிறாங்க அதி தேவதைகளுக்கும். அப்போது மன்னர் என்ன பண்ணுறாரு, அப்படியான்னு பார்த்து குடத்துக்குள்ளே பார்த்தா உள்ள ஒரு கனி இருந்துச்சு. அப்போ அவங்க சொல்கிறது உண்மைன்னு நம்பி அவன் சொல்கிற இவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்குறாரு. அந்த சமயத்தில் தான் அவங்க கடவுள்கிட்ட வேண்டுறாங்க. அப்போ அந்த முனிவர் சொ சொன்ன சாபம் நிறைவேறுது. அந்த உயிர் அவருக்கு காப்பாற்றப்படுது. அரி அரி ஹர புத்திரன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த அம்மாவுடைய குலதெய்வத்தை அவங்க வந்து வேண்டுறாங்க. வேண்டும் பொழுது அந்த முனிவருடைய முனிவரை கூட வேண்டலாம் அவங்க, அப்படி கூட நம்ம எடுத்துக்கலாம். சாபம் கொடுத்த முனிவரை கூட வேண்டும் போது அவர் வந்து தோன்றி அந்த அம்மாவுக்கு உயிர் பிச்சை கொடுக்குறாரு. அந்த அம்மா மாள்கின்ற போது அந்த அம்மா இறந்ததுக்கப்புறம் அவங்க எல்லாம் அவங்க சொல்கிறதெல்லாம் பழிக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி அவங்க சொல்கிறதெல்லாம் பழிக்குமா. அந்த அவங்கள சாமியாக நின் வச்சு கும்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அதிதேவதையெல்லாம் நம்ம சொன்னது தப்பு, நம்ம வந்து தப்பாக நினச்சிட்டோமேன்னு வந்து வருத்தப்பட்டு கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அதாவது இங்கே வந்து அந்த அவருடைய குலதெய்வத்தை ஐயனார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஹரி ஹரி ஹர புத்திரன் அப்படிங்கிறத ஐயனாரை நம்ம எடுத்துக்கணும். ஐயனார்கிட்ட தான் அந்த அம்மா வந்து கேட்கும்போது உயிர் பிச்சை கொடுக்கறது அவங்க தான். ஸோ அவர் இந்த அதிதேவதைகளையும் மன்னித்து தன் கூடவே வச்சுக்கிறாரு. மன்னர் வந்து நம்ம தப்பாக சொல்லிட்டோமேன்னு சொல்லிட்டு அவரே தன் உயிரை மா அங்கே மாய்த்து கொள்கிறார் அப்படின்ற ஒரு வரலாறு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த அம்மா சொல்கிறதெல்லாம் பழிக்குதான். ஸோ இந்த அம்மா பெண் தெய்வமாக அங்கே இருந்து அந்த ஊரை காப்பாற்றுறாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த அம்மா தான் வந்து இந்த சுனையில் இன்னும் இருக்கிறாங்க. அந்த சுனை தண்ணி இன்னும் வற்றாமல் சுவையோடு இருக்கிறதுக்கு காரணம் இந்த தாயார் தான், இந்த கனகவல்லி தாயார் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் இது ரொம்ப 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 விசேஷமான பவர்ஃபுல்லான ஒரு இடம். இது வந்து மற்ற குலதெய்வம் அல்லாமல் இருக்கிறாங்க, மற்றவங்களாம் இருக்காங்க இல்லையா, அந் மற்ற வழி வந்தவங்க அவங்க கூட இங்கே வந்து கும்பிட்டுட்டு போகிறாங்க. கும்பிட்டு போனால் நல்லது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு இடம். கண்டிப்பாக நீங்கள் தூத்துக்குடி அந்த பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த அருஞ்சுனை காத்த ஐயனார் கோயிலுக்கு போய் பார்த்துட்டு வாங்க. ஐயனார் வெளியில் வந்து அந்த கருவறைக்கு வெளியில் வந்து ஐயனார் அப்படி ஐயனார் அப்படின்னும் போது உங்களுக்கு யானையினுடைய சிலை இருக்கும். ரொம்ப அருமையாக கல்லால் வடிவமைச்சிருப்பாங்க. நிறைய நவகிரகங்கள், எல்லா பரிவார தேவதைகள் எல்லாமே இங்கே இருப்பாங்க. ஏன்னா அந்த தேவதைகள் எல்லாமே ஐயனார் இங்கேயே வச்சுக்கிட்டார் இல்லையா காவல் தெய்வமாக. ஸோ எல்லாமே ஒவ்வொரு மாடத்தில் இருப்பாங்க. அவங்களே நம்ம கும்பிட்டுக்கலாம். பங்குனி வந்து உத்திரத்தன்னைக்கு திருவிழா பயங்கரமாக நடக்கும் அப்படின்றாங்க. பயங்கரமான அவ்வளோ விசேஷமாக நடக்குமா. ஸோ நம்ம அந்த திருவிழாவையும் பார்க்கலாம். போகிற வழி நல்லா இருக்கும். ஏன்னா அந்த பக்கம் உங்களுக்கு வந்து திருநெல்வேலி பக்கம்லேயே ரொம்ப அருமையாக இருக்கும் இல்லையா? அதெல்லாம் நம்ம ரசிச்சுக்கிட்டே போகலாம். ஒரு நாள் போய் நம்ம ஒரு அவுட்டிங் மாதிரி கூட போகலாம். ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி, ஒரு ஆன்மீக தலம் மாதிரி போயிட்டு கண்டிப்பாக குலதெய்வம் அல்லாதவங்க கூட போய் இந்த இடத்துல போய் கும்பிட்டுட்டு நீங்கள் வேண்டிட்டு வந்தால் நல்லதே நடக்குமாங்க. அது ரொம்ப அருமையாக அந்த வீடியோ எங்க எனக்கு அவர் அனுப்புனதுனால நான் அப்படியே இதை வந்து ஒரு யூடியூப் வீடியோவே நான் போட்டுட்டேன். அதனால் கண்டிப்பாக எல்லோரும் போயிட்டு வாங்க. இந்த மாதிரி நல்ல இடங்களுக்கு நம்ம போகும்போது நமக்கு நல்ல சிந்தனை கிடைக்கும். நல்லதை பார்க்கும்போதும் நல்லதை பேசும்போதும் நல்லதை கேட்கும்போதும் நமக்கு நல்லதே நடக்குங்க. கண்டிப்பாக அருஞ்சுனை காத்த ஐயனாரை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம். இதை தெரியாதவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் மற்றவங்களுக்கெல்லாம் தெரியும் இப்படி ஒரு கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவங்களும் திருநெல்வேலி பக்கமோ தூத்துக்குடி பக்கம் வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த கோயிலை வந்து பார்க்குறதுக்கு அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நல்ல கருவறை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அருஞ்சுனை காத்த ஐயனார் உள்ளே தான் அவர் வந்து வந்து பூரண புஷ்கலையனோடு இருப்பார். கருவறைக்குள்ளே இப்படி தான் அவங்களுடைய சன்னதி இருக்கும். எவ்வளோ அருமையாக இருக்காங்க பார்த்தீங்களா? அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி அருமையாக ஒரு ஃபுல் வீடியோ ஒன்று பார்த்தாச்சு. இந்த கோயிலை சுற்றி பார்த்த ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடச்சிருக்கும்லங்க. அருஞ்சுனை காத்த உங்களுக்கு ஐயனார் அந்த கோயில் தான். இந்த கோயிலுக்கு போகிற வழியில் சொல்ல மறந்துட்டேன், ஃபுல்லாக தாழம்பூ தான் இருக்கும். ரெண்டு பக்கமும் தாழம்பூ அப்படியே அடர்த்தியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அவ்வளோ வாசமாக இருக்குமா இந்த இடத்துல. ஸோ குலதெய்வம் கோயில் இருக்கிற இடத்துல தாழம்பூ இருந்தால் ரொம்ப விசேஷங்க. ஸோ இந்த ஏரியாவிலே தாழம்பூ ரொம்ப அதிகமாக இருக்குன்றாங்க. ரெண்டு பக்கமே அவ்வளோ அருமையாக தாழம்பூ புதர் மாதிரி மண்டி கிடக்குன்றாங்க. ஆனால் இந்த இந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல நான் மறந்துட்டேன். அதனால தான் திருப்பியும் நான் இதை உங்களுக்கு ரீகால் பண்ணுறேன். வேறு ஒன்றும் இல்லைங்க. கண்டிப்பாக நீங்கள் அந்த பக்கம் சவுத் பக்கம் போனீங்கன்னா அருஞ்சுனை காத்த ஐயனாரை பார்த்துட்டு வாங்க. அவங்க குலதெய்வம் அப்படின்னும் பொழுது நம்ம போய் கும்பிடும்போது நமக்கும் பல நன்மைகள் தரதாக சொல்கிறாங்க. அதனால் நம்ம குற்றாலம் பக்கம் போனால் இந்த கோயிலை போய் பார்த்துட்டு வாங்க. ஒரு நல்ல ஒரு காட்டுக்குள்ளே போன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அவ்வளோ வந்து அந்த இயற்கை எழில் கொஞ்சம் அந்த அருமையான ஒரு இடத்த பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்லங்க. கண்டிப்பாக பிள்ளைகளை இந்த மாதிரி இடத்துக்கு கூட்டிகிட்டு போகும்போது நல்லது. இன்னொன்று, அந்த தண்ணியில் போனீங்கன்னா அந்த அருஞ்சுனையில் வந்து நீங்கள் குளிக்கணும். குளிச்சுட்டு நீங்கள் வந்து அந்த தண்ணியும் கொண்டு வந்து வச்சுட்டு வீட்லேயே நீங்கள் அப்பப்போ எடுத்து குடிச்சிக்கலாம். சாமி சிலைக்கு இருந்தால் கூட அபிஷேகம் பண்ணலாம். ஏன்னா அது ரொம்ப நல்லதுங்க. அதனால் மறக்காமல் குளிச்சுட்டு கேனில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப தூரம் போகிறீங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை தான் குலதெய்வம் கோயிலுக்கு போவீங்க. இப்போ இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு நம்ம அப்போ தண்ணி குடிச்சிக்கலாம், அபிஷேகம் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லது. வீட்லேயே நம்ம குளிக்கும்போது கொஞ்சம் பக்கெட்டில் கலந்தும் குளிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் குடிக்கிறது குளிக்கிறது எல்லாமே தண்ணியை கொண்டாந்து நம்ம வச்சுக்கலாங்க. அதனால் இந்த ஐடியாவை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எனக்காக தோணுச்சு, அதனால் நான் சொன்ன ஒரு இது வந்து இந்த ஒரு யோசனை, வேறு ஒன்றும் இல்லைங்க. ஓகேங்க, அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை.